அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜாதகம் வந்து நம்மள்ட்ட கன்சல்டிங் வந்த ஜாதகம் தான். ஜாதகத்தை நான் போட சொல்கிறேன். அதில் வந்து அந்த டிகிரி அமைப்புகளை வந்து நீங்கள் கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லக்னம் தனுசு லக்னம், ராசி மேஷ ராசி, அஸ்வினி ஒன்றாம் பாதம். இதுதான் ஜாதக அமைப்பு. கன்சல்டிங் வந்ததுக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் செய்யலாமா, கார் வந்து பழைய கார் ஒன்று இருக்குது, அதை விற்றுட்டு புது கார் வாங்கலாமா, தசாபுத்திகள்லாம் எப்படி இருக்கும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் வந்திருந்தார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் பிறந்த ஜாதகம். இது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்பேன். எண்பது எண்பத்தி ஒன்றில் பிறந்தவங்களுக்கு கன்னி வீட்டில் சனியும் குருவும் நெருக்கமான டிகிரியில் இருப்பாங்க. அப்போ சனி தான் சுபத்துவ கிரகம். அந்த சனியினுடைய தொழில்களில் தான் மேக்சிமம் இருப்பாங்க. அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா பத்தாம் லக்னத்துக்கு பத்தாம் வீட்டோட தொடர்பில் இருக்கிற இந்த சனி குருவுடன் இணைந்து சுபத்துவமா வீடு கொடுத்தவன் உச்சம் அப்படிங்கிற வலுவில் இருக்கிறனால, வேற எந்த பாவிகள் தொடர்பு இல்லாமல் இருக்கிறதுனால சனியுடைய தொழிலான இந்த ஆட்டோமொபைல் துறையில தாங்க இவர் இருக்கிறாரு. ஒரு மேனேஜர் அமைப்புகள்ல இருக்கிறாரு. அதுக்கு காரணம் என்ன, சூரியன். சூரியன் வந்து ஆட்சி பெற்ற நிலைமையில வேற எந்த பாவிகள் தொடர்பு இல்லாம கிட்டத்தட்ட திக்பலத்துக்கு நெருங்கின அமைப்புகள்ல இருக்கிறதுனால மேனேஜர் அமைப்புகள்ல இருக்கிறாரு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஒண்ணுல பிறந்த நிறைய பேருடைய ஜாதகத்துல சனியுடைய துறை வந்து இருக்குங்கிறது வந்து கட்டாயமான உண்மை. அது ஜோதிட ரீதியா நிரூபிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் இவர் கேட்ட கேள்வி வந்து தசாபுத்தி அமைப்புகள் அடிப்படையில் வேலைகள் மாற்றம், தொழில் செய்யலாமா, வேலையை மாற்றலாமா, அதுக்கப்புறம் ஒரு வருஷமாகவே எனக்கு கடுமையான மன உளைச்சலாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, என்ன ரீசன், பழைய கார் ஒன்று இருக்குது, அதை கொடுத்துட்டு புது கார் வாங்கலாமா, இந்த மாதிரி சில விஷயங்களுக்காண்டி வந்திருந்தார். ஒரு வருஷமாக கடுமையான ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, என்ன காரணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி தசை அஞ்சு பன்னெண்டுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் எட்டாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துல பரிவர்த்தனை அமைப்புல மட்டும் செவ்வாய் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கடுமையான விளைவுகள் இருக்கும். இப்போ பரிவர்த்தனை அமைப்புல இருக்கிறதுனால ஏதோ தப்பி பிழைப்பாங்க. என்ன இருந்தாலும் நேரடியாக பாவத்துவம், நேரடியாக ஒரு நீச்சனாகி ராகுடன் இணைந்து பாவத்துவம். அதனால எட்டாம் இடத்து பலன்களான மன உளைச்சலை கண்டிப்பாக கொடுக்க தான் செய்வார். பரிவர்த்தனை ஆக போய் பரவாயில்லை, இல்லைன்னா வேலை இழப்பு, கடுமையான பொருளாதார குற்றங்கள், விபத்து, கண்டம், இந்த மாதிரி பயங்கரமான விஷயங்கள் வந்துடும். உயிரிழப்பு ஏற்படுமா? வராது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வீடு பாதிக்கப்பட்டிருந்தா கூட எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் பௌர்ணமியை விட்டு விலகின அமைப்புகள்ல இருக்கிறாரு, ஒளி உறந்திய சந்திரனா இருக்கிறாரு, ஆயுள் காரகனான சனி வலுத்திருக்கிறாரு, லக்னம் நல்லா இருக்குது, லக்னாதிபதி நல்லா இருக்காரு. இந்த மாதிரி அமைப்புகள்ல உயிரிழப்புகள் இருக்காது, விபத்து, கண்டம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கண்டிப்பா இருக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு பரிவர்த்தனை அமைப்புகள்ல இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பண்ண மாட்டார். மரணத்துக்கு ஒப்பான பய பய உணர்வுகளை கொடுப்பாரு. கொஞ்சம் மன உளைச்சல்களை வந்து அவர் கொடுக்க தாங்க செய்வார். கரெக்டாக செவ்வாய் திசையில ராகு புத்தி நடந்துகிட்டு இருக்குது. செவ்வாய் திசையில ராகு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் வரைக்கும் நடக்குது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எந்த நல்லதும். செவ்வாய் தசை ஆரம்பிச்ச உடனே கடுமையான உளைச்சல், மன உளைச்சல் பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு வரக்கூடாத சுக்கிர தசை கூட வரக்கூடாத சுக்கிர தசை கூட இளங்கால இளம் வயது காலத்திலே முடிஞ்சிடுச்சு. ஆறாம் அதிபதியாகி ஆறுக்கு ஆறுல மறைஞ்சு பதினோராம் இடத்துல இருந்த காரணத்தினாலையும் ஒளிபுரந்திய சந்திர அதியோகத்தில் ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு எடுத்துக்க மாட்டார். இதே நேரத்தில் நல்லது செய்வாரா? செஞ்சிருக்க மாட்டார். டிப்ளமோ தான் படிச்சிருக்காரு.
அதே நேரத்தில் அந்த சுக்கிர திசை வரல, யோக திசைகள் வந்திருந்தா ஒரு உயர் படிப்புகள் படிக்கக்கூடிய அமைப்புகள் இருந்திருக்கும். என்ன இருந்தாலும் சுக்கிரன் ஆறாம் இடத்துல நெகட்டிவா தொடர்புல இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இவர் படிக்கவே இல்லைங்க. ஒரு கூலி வேலைக்கு சனியுடைய குறைந்த அளவு சுபத்துவமான சனியின் சுபத்துவத்துல ஒரு கிரேடு கம்மியான வேலையான கூலி தொழிலில் போய் இவரை உட்கார வச்சிருக்கோங்க. அந்த விஷயத்துக்கு வந்து நம்ம வந்துடணும். அந்த அடிப்படையில் சுக்கிர திசை இளம் வயசுலேயே முடிஞ்சிடுச்சு. இந்த லக்னத்துக்கு வரக்கூடாத தசை தான் சுக்கிர தசை முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை. செவ்வாய் தசை மட்டும் நெகட்டிவ் அமைப்புகள். சந்திரன் சுக்கிரனுடைய பார்வையில இருப்பாரு. சூரியன் நெகட்டிவும் இல்லை பாசிட்டிவும் இல்லை. இந்த லக்னத்துக்கு பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்திலே வலுவா இருக்காரு. ஆனா இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல ராகுவோட இணைந்து பாவத்துவமா இருக்கிறதுனால கடுமையான பிரச்சனைகள் தான் இருக்கும். தொழிலெல்லாம் செய்யாதீங்க அப்படின்ட்டேன். தொழிலெல்லாம் செய்யாதீங்க. இந்த மாதிரி நேரம் நம்மளுக்கு எது தேவையில்லையோ அந்த விஷயங்கள் மேலதான் ஆர்வம் இருக்கும். காரை கூட விற்க வேண்டாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கணும், மன உளைச்சலை கொடுக்கணும். காரை வித்துட்டு புது கார் வாங்கினா மன உளைச்சல் தீந்துரும் சொல்லி இவங்க நினைப்பாங்க. ஆனால் கிரகங்கள் விடாத அந்த புது கார்ல ஏதாவது பிரச்சனையை கொடுத்து மன உளைச்சல் இருக்கும். அதனால புது கார்லாம் இப்போதைக்கு வாங்க வேண்டாம். தொழிலெலாம் வந்து பண்ணாதீங்க. வேலை அமைப்புகள்லேயே இந்த மேனேஜர் அமைப்புகள்லேயே இருங்க, அதுதான் நல்லது. ராகு தசை பொதுவாக எட்டாம் இடத்துல இருந்து நடக்கக்கூடாதுதான். இருந்தா கூட வீடு கொடுத்தவன் பரிவர்த்தனை அமைப்புல இருக்கிறதும், செவ்வாய் ராகுடன் இணைந்து பாவத்துவம், அதே நேரத்தில் செவ்வாயுடன் இணைந்த ராகு இந்த லக்னத்துக்கு யோகாதிபதியா வர்ற ஒரு யோகாதிபதி கூட இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிற அடிப்படையில ராகு திசை பரவாயில்லாத அமைப்புகள் இருக்குங்க. செவ்வாய் திசை அளவுக்கு மோசமா இருக்காது. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொன்னேன். இந்த jothidam வந்து வேத jothidam எந்த அளவுக்கு உண்மையானது அப்படிங்கிறது வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஒண்ணுல பிறந்தவங்க ஜாதகத்தை நீங்க வாங்கி பாருங்க. சனியுடைய வெவ்வேறு துறைகள்ல அவங்களுடைய லக்ன லக்னாதிபதி வலுவுக்கு பொறுத்து இளமை காலங்களில் நடந்த அந்த தசாபுத்தி அமைப்புகளை வச்சு அவங்க வந்து அந்த இடத்துல வந்து உயர்ந்த அமைப்புகள்லையோ இல்லை தாழ்ந்த அமைப்புகளோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சுபத்துவ பாவத்துவ அமைப்புகள்ல இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. அந்த இதுக்கு இந்த ஜாதகமும் வந்து ஒரு விதி விலக்கு இல்லைங்க. இந்த ஜாதகமும் வந்து ஒரு நல்ல ஜாதகம். சரி, உங்க கூட வந்து இதை பகிர்ந்துக்கிடலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன். எட்டாம் இடத்துல இருக்கிற அந்த கிரகங்கள் என்ன மாதிரி கெடுதல்கள் செய்யுது, நம்மளுக்கு மன உளைச்சலை ஆளாக்குது அப்படிங்கிறதுக்கும் இந்த ஜாதகம் வந்து ஒரு உதாரண ஜாதகமாக இருக்கிறதுனால இதை நான் பகிர்ந்துக்கிட உங்க கூட எடுத்துட்டு வந்தேன். கடன் மாதிரியான விஷயங்கள் கூட இருக்குதுங்க, அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டாரு. இப்போ ஒரு செவ்வாய் தசை முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கடன் கண்டினியூ ஆகதாங்க செய்யும். ராகு திசையில படிப்படியாக அதுக்கான முயற்சிகள் நடக்கும். அதனால சொந்த தொழில் தயவு செய்து வேண்டாம் அப்படிங்கிறத நான் இவருக்கு கொடுக்குற அட்வைஸு. பரிகாரம், தெய்வ வழிபாடு ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்கங்க அப்படின்னு வந்து சொன்னார். ஜோதிட விதிகளில் நெகட்டிவ் பிளானட் தசாபுத்திகள் நடத்தும் பொழுது நம்ம இந்த பரிகாரம் பண்ணி, அதாவது பணம் செலவு பண்ணாமல் தெய்வ வழிபாட்டு மூலியமா மாற்ற முடியுமானா முடியுங்க. நம்மளுக்கு மேலே ஒரு பிரபஞ்ச சக்தி ஒன்று இருக்குது, அது மனிதர்களை இயக்குது. கடவுளோ ஒரு பிரபஞ்ச சக்தியோ, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடக்கூடியவராக இருந்தாலும் பரவாயில்லை, மதம் வந்து முக்கியம் கிடையாது. அந்த அடிப்படையில் நமக்கு மேலே ஒரு ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இவருக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய தசை நடந்துட்டு இருக்குது. செவ்வாய் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர். அதே நேரத்தில் அவர் தான் பாதிக்கப்பட்டிருக்காரு. கடன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறேன் அப்படிங்கிறத வச்சு முருகர் வழிபாடு சொன்னாங்க. முருகரை வந்து வழிபடுங்க.
தேய்பிறை சஷ்டி மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான் வரும். அந்த தேய்பிறை சஷ்டியில் வந்து நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவராக இருந்தால் அதை தவிர்த்துட்டு வந்து நீங்கள் முறையான தெய்வ வழிபாடை வந்து பண்ணினீங்கன்னா இந்த கடன் கண்ட்ரோல் ஆகிறதுக்கும், செவ்வாய் தசையே நடப்பில் இருக்கிறதுனால அந்த பாவத்துவத்தின் விளைவாக பெரிய நெகட்டிவ் எதுவும் நடக்காமல், விரையாதிபதியாகவும் அவர் தானே வரக்கூடியவர், இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் மாட்டாமல் கொஞ்சம் பாதுகாத்துக்கிட தற்காத்துக்கிட முடியும். தெய்வ நம்பிக்கை மூலியமாகவும் புத்திசாலித்தன நடவடிக்கைகள் மூலியமாகவும் பணத்தை சரியான திட்டமிடுதல் மூலியமாகவும் நம்ம கொஞ்சம் தற்காத்துக்கிடலாம். அந்த நேரத்தில் வந்து புது முயற்சிகளை நீங்கள் பண்ணி பணத்தை இழக்க வைக்கிறதுக்கு புது புது ஐடியாக்களாக நம்மள்கிட்ட வந்து அந்த கிரகங்கள் சேர்க்கும். அந்த மாதிரி நேரத்தில் மனசை வந்து சஞ்சலப்படாமல், பணத்துக்கு ஆசைப்படாமல், போதும் இதுவே நம்மளுக்கு வந்து போதும், கொஞ்சம் அப்படியே கடந்து போகலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்புகளை, மன அமைதி, ஒரு பொறுமை, இதெல்லாம் நம்ம வலு வலுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த விஷயங்கள்ல இருந்து நம்ம கடந்து வந்துட முடியும். இவருக்கே புதன் வலுவாதானே இருக்கு, உச்சனா இருக்கிறாரு, பத்தாம் வீட்டோட தொடர்புல இருக்காரு, ஜோதிடம்லாம் நல்லா புரியும் இவருக்கு, நன்றாக jothidam புரியக்கூடிய நபர் தான். அவருக்கு வந்து நான் வந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் விளக்கம் கொடுத்தேன். அவருக்கு அந்த பதில் திருப்திகரமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல jathagam வரும்போது நான் உங்க கூட வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். ஓம் நமச்சிவாயா.